அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ஈரல் கிரேவி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு நான் ஈரல் எடுத்துக்கிருக்கேன். இதை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஈரல் கிரேவி செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், ஈரல், மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, கரம் மசாலா. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குக்கரில் தான் சேர்க்குறோம். குக்கரில் நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. அதில் கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறந்தட்டிக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை ஆட் பண்ணியாச்சு. இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். தக்காளி வெங்காயம் குழஞ்சி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம மூடி வச்சு மூடி சிம்மில் வச்சு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மல்லிப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், மிளகாப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சப்பொடி, கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருக்க ஈரலை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக நம்ம எல்லாத்தோடையும் வெங்காயம் தக்காளியோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அதையும் நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாவோட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றணும் அவசியம் இல்லை. கிரேவி மாதிரி செய்ய போகிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லா மசாலாவோடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம 1 டம்ளர் தண்ணி மட்டும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி நம்ம விசில் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து அதிக விசில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வச்சுன்னா ரொம்ப ஹார்டாயிரும். அதனால் ஒரு 2 விசில் மட்டும் விட்டால் போதும். குக்கரை மூடியாச்சு. இப்போ நம்ம விசில் வரட்டும். இப்போது விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதிக விசில் விட வேண்டாம். விட்டோன்னா நம்ம ஈரல் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணால் நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு ஈரல் கிரேவி ரெடி ஆகி வந்துடுச்சு. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஈரல் கிரேவி உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஈரல் சாப்பிட்டு வந்தால் உடம்புக்கு நல்லது. இது காலையிலையும் மதிய நேரத்தில் மட்டும் ஈரல் எடுத்துக்கோங்க. Eral gravy ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eral gravy ready. Eral gravy நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.